கைஸ், இது வந்து ஆக்சுவலி Nemili யில் இருக்க ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் கோவில். இது வந்து Nemili யில் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு எல்லோரும் வந்து பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம் நம்ம. ஸோ இது கோயிலுக்குள்ளே இருக்க டெம்பிள். ஸோ இந்த கோயிலோட அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் வந்து இந்த கோலத்தில் இருப்பார், அதாவது உட்கார்ந்த கோலத்தில் இருப்பார். இந்த கோயிலோட லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோலேயே. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து பாருங்கள். Nemili யில் இருக்குது இந்த பெருமாள் கோவில். ஸோ இங்கே தான் பெருமாள் இருக்காங்க, உட்கார்ந்த கோலத்தில் இருப்பார். ஸோ இங்கே தான் பெருமாளோட மூலவரோட டெம்பிள் இது. ஸோ நம்ம அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு.
இதுவும் காமிட்டா வாங்க. இதான் சிவன் டெம்பிள். நீங்களே பாருங்க. இதுதான் ரூட்டு.
ஸோ இது தல விருஷம் கோயில். இது வந்து இந்த பல்லவர்கள் ஆண்ட காலத்தில் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க.
காலையில் வந்து கோயில் கட்டிக்கிறாங்க. லயன்.
வணக்கங்க. ஆக்சுவலி இவங்க வந்து இந்த கோயிலோட நிர்வாகர். ஐயா சொல்லுங்க ஐயா.
அதான் இந்த கோவிலானது திருத்தணியிலேருந்து நாகலாபுரம் செல்லும் பாதையில் திருத்தணியிலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தாண்டி நெமிலின்ற கிராமத்தில் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவில் வந்து 11th செஞ்சுரியில் 1100 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ அரசரான அபராஜித வர்மான்ற காலத்தில் இது வந்து பிரதிஷ்டையான கோவில். இது இந்த கோவில் வந்து ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். அதாவது சந்தான பிராப்தி, திருமண தடைகள், வியாபார அனுகூலம், வித்தியார்த்தி, வீடு, நிலம், தொழில், வியாபாரம் சம்மந்தமானது, வேறு எந்த குறைகள், தோஷங்கள் எது இருந்தாலும் இந்த பெருமாளை சேவிக்கும் போது நம்ம குறைகள்லாம் தீர்ந்து நல்ல சுபமான பலன்கள் அனுகிரகம் தரக்கூடிய பெருமாள். பெருமாள் மூலவர் வந்து ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள். உற்சவருடைய திருநாமம் வந்து ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள். அதுக்கு அடுத்தது பிரார்த்தனைக்கோசரம் காளிங்கனோட பிரதிஷ்டை செய்யப்பட்ட காளிங்க நர்தனரும் நவநீத கிருஷ்ண பெருமாளும் உற்சவரை சேர்ந்த மாதிரியே இருக்க. இந்த சன்னதியில் வந்து அதாவது ரோஹிணி பூஜைன்றது ஒவ்வொரு மாதமும் ரோஹிணி நட்சத்திரத்தில் விசேஷமாக இங்கே பூஜைகள் நடைபெறும். அன்றைக்கி வந்து யார் யாருக்கு பிரார்த்தனை இருக்கோ, சந்தான பிராப்தி, திருமண தடைகள், வியாபார அனுகூலம், வேறு எந்த குறைகள் இருந்தாலும் அன்றைய தினத்தில் நம்ம வந்து நம்ம பேரில் யாரு குறை இருக்கோ அவள் பேரில் சங்கல்பம் பண்ணிட்டு 2 மாலை வாங்கிட்டு வரணும். ஒரு மாலை பெருமாளுக்கு சேர்த்துருவோம், ஒரு மாலை வந்து யாருக்கு பிரார்த்தனையோ அவளுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜையை ஃபுல்லாக சங்கல்பம் முடிஞ்சு திருமஞ்சனம் வரைக்கும் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளேயே வீதி புறப்பாடு ஆகும். அதுக்கப்புறம் ஊஞ்சல் சேவை, ஊஞ்சல் சேவையிலேருந்து அதுக்கப்புறம் பக்தாளுக்கெல்லாம் யார் யாருக்கு குறைகள் இருக்கோ அவளுக்கு வந்து ரட்சாபந்தனம் பண்ணி காப்பு கட்டி விடுவோம். அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து 3 மாதங்கள் வந்து 3 ரோகிணி வந்து பெருமாளை சேவிச்சா நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய சன்னதி. இந்த கோவிலானது 11th century 1100 வருஷத்துக்கு முன்னாடி அபராஜிதவர்மான்ற அரசர் காலத்தில் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பழமையான கோவில் இது.
ரொம்ப நன்றிங்க. ஸோ இங்கே கருட வாகனம், ஆஞ்சநேயரோட வாகனம் எல்லாமே இருக்குது.
சூரிய பிரப.
சூரிய பிரப.
ஸோ இந்த கோயிலுக்கு எல்லோரும் வந்து பாருங்கள்.
இல்லை, நிறைய பேர் போடுறாங்க. இது அப்படிதான் பிரபலமானதான் தெரியும்.